பட்டாக்கள் வேண்டி மனு கொடுத்தவர்களுக்கு இன்று உடனடியாக பட்டாக்கள் வழங்கப்படுகிறது. இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் துவக்கம்.
மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்களுக்கும், ஏனைய தூத்துக்குடி வட்டாட்சியர், கோட்ட பராமரிப்பு ஆய்வாளர் ஆகியோர் அனைவருக்கும் மற்றும் அனைத்து பெருமக்கள் நம்முடைய பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போது பட்டாவில் வந்து நிறைய பேருக்கு டவுன் செட்டில்மெண்ட் பண்ணப்போ விடுபட்ட நபர்கள், அது ஒரு குரூப் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ், அதை என்னுடைய அலுவலகத்துக்கு அனுப்பி அது என்னுடைய.
சமூக நலன் மற்றும் தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் திரு பிரபு அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அஹ், உள்ளாட்சி அஹ், நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அஹ், கடந்த அஹ், ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி அஹ், நமது தூத்துக்குடி மக்கள் பல பேருக்கு வந்து பட்டா வந்து இணைய வழியில் இணைய பட்டா இல்லாமல் வெறும் சாதாரண பட்டாவோ அல்லது பட்டாவே இல்லாமல் அஹ், பத்திரத்தோடு இருக்கும் அதில் சில அஹ், ஒரு ரெண்டு மூணு அஹ், நிலைகளை தாண்டி மாற்ற வேண்டியிருக்கிறதுனால அந்த பரிசீலனைகளை அஹ், மாவட்ட ஆட்சியர் நிலையில் வந்து அதாக இணைய வழி பட்டா என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பேப்பராக வாங்கக்கூடிய பட்டா வந்து எந்த நேரத்திலும் ஏதாவது தொலைஞ்சு போகிறதுக்கோ அழுத்தம் மாற்றணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு முன்முயற்சியாக எடுத்து இப்போது அமைச்சர் அவர்களே வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களே இதை வந்து தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. உண்மையில் அதுக்கு நான் வந்து அம்- மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர் வந்து ஒரு இடத்துக்கிட்ட ஆர்கனைஸ் பண்ணி இந்த கணக்கெடுப்புகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இதை வந்து அரசுக்கு வந்து தெரிவித்து குறிப்பாக நமது மாவட்டத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை வந்த பொழுது இவ்வளோ நிறைய பேர் வந்து நமது அஹ்,
பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வாங்கப்பட்ட மனுக்களுக்கு இன்று வந்து நம்ம நூற்றி ஐம்பத்தோரு நபர்களுக்கு இன்று ஒரு வாரத்தில் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு எல்லா ப்ராசஸும் முடித்து வழங்குறதுக்கு தயார் நிலையிலும் இருக்கிறது. அதுபோல் நம்முடைய இந்த பட்டா வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே தலைமை வகித்து தலைமை உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களே, அந்த ஒன்பதாம் தேதி நமக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மனு வந்தது. இவ்வளோ மனு இருக்குது, என்ன செய்யணும்னு போது திகைத்த போது நம்முடைய ஆட்சித்தலைவரிடம் பேசிய போது, மேம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரி பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அதுபோல் கரெக்டாக அவர் சிறப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க பட்டா வழங்குவதற்கு. பணிகளையும் வேகப்படுத்தி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மனுக்கள் வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சிருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம நூற்றி ஐம்பத்தொன்று கொடுக்குறோம். இன்னும் வர வாரங்களில் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுக்குறோம். அது போக நம்முடைய ஆட்சித்தலைவர் அரசு புஞ்சைன்னு இருக்கிற வகைப்பாடு, சிலருடைய இடங்கள்லாம் அரசு புஞ்சைன்னே இன்னும் இருக்குது, பெயர் மாற்றம் செய்யப்படாமலே, அதையெல்லாம் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதுபோல் உரிமையாளர் பெயர் இல்லாமல் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் வழங்கப்பட்ட இலவச பட்டா, பிற நம்முடைய வருவாய்த்துறை மூலம் கடந்த கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட இலவச பட்டா பேர் நமக்கு கணக்கில் இல்லாமல் இருக்குது. அது ஆர்டிஓ அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம டவுனில் ஒரு பதினோராயிரம் பேர் பதினோராயிரத்தி எழுநூறு பட் உரிமையாளருக்கு அறம் இல்லாத ஒரு பட்டா இருக்குது. அதனால் எல்லாமே இப்பொழுது நம்முடைய ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியின் மூலம் குறிப்பிட்ட சிறப்பு குழு அமைத்து நம்முடைய மாநகராட்சியில் உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நான், ஏன்னா வேகமாக நானும் மூணு வருஷமாக கத்திக்கிட்டே இருந்தேன் சார், நாலு வருஷமாக வேலை நடக்குது. அது நம்முடைய முதலமைச்சர் சிறப்பு உத்தரவு வேற போட்டதுனால மிக வேகமாக தலைவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற அந்த குடியிருப்பு வரன்முறை செய்து இப்போ முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. பத்து ஆண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்துல ஒன்றரை சென்டோ ரெண்டு சென்டோ குடியிருக்கிறவங்களுக்கு அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு உள்ள உள்ள மக்களுக்கு அதை வரன்முறை செய்து கொடுப்பதற்கும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய தூத்துக்குடி மாநகராட்சி, கோவில்பட்டி நகராட்சி போன்ற இடங்களில் அந்த தடை வந்து இன்றைக்கி விலக்களிக்கப்பட்டு தடையை ரத்து செய்யப்பட்டு ஒரு சிறப்பு ஒரு ஒன் டைம் ஜிஓ அரசாணை வந்து முதலமைச்சர் அவர்கள் பிறப்பித்துள்ளார்கள். ஆகவே அந்த மாதிரி இருக்கிற மக்களும் ஏற்கனவே வருவாய்த்துறையில் அவங்கள்ட்ட கணக்கு இருக்குது. ஆகவே அதையும் நம்முடைய ஆட்சித்தலைவர்களும் விரைவாக அந்த நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் இந்த மனுக்களில் பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், எங்கள் அதாவது அந்த ஸ்பெல்லிங் திருத்தம் எடுத்து கொடுத்துருக்குறாங்க, அப்பா பேரில் உள்ள சொத்தை சப்டிவிஷன் பண்ணி கேட்டிருக்காங்க, அப்புறம் பெயர் மாற்றம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மனுக்கெல்லாம் நீங்கள் ரொட்டீனாக இ சேவை மூலம் விண்ணப்பம் பண்ணி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வந்து குடியிருப்பு மனை, அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு கணினி பட்டா வழங்குறதை மட்டும் நாங்கள் சிறப்பு கவனம் எடுத்து பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூறு மனுக்கள் தான் அந்த இ சேவை மையத்தில் நம்ம அப்லோட் பண்ண முடியுது. எல்லா எல்லா டாக்குமெண்ட்டையும் நம்ம ஸ்கேன் பண்ணி ஏற்று அங்கே என்ன ரிசல்ட் இருக்குன்னு பார்த்து இது பண்ணி நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். அதை அப்புறம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மனுக்கள் ரெடி பண்ணி ரெவன்யூ துறைக்கு நம்ம கொடுத்து சரி பண்ணுறோம். அதனால் ஒரு நாளைக்கு முந்நூறு தான் பண்ண முடியுது. அதை நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வந்து கோயம்புத்தூர் அந்த சுற்று வட்டாரங்கள்லாம் எல்லாத்துக்கும் பட்டா வழங்கியாச்சு. ஏன்னா இது வந்து ரெவன்யூ என்ஓசி கொடுக்க முடியல, அது நோட்டிஃபை பண்ணதுனால. அந்த ஒரு இடமும் வந்து நம்ம ஃபேஸ் டூவில் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஹவுசிங் போர்டு நிர்வாகி. நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் நான் உங்களுக்கு அது ராஜீவ் நகருக்கு கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும். விரைவில் அவர்களுக்கு நம்ம பட்டா வாங்கி கொடுத்துடலாம். அதில் இடம் வாங்கினவங்களுக்கு இன்ன வரைக்கும் பட்டா வாங்காமலே இருக்குது. நமக்கு மில்லர்புரம் ஹவுசிங் போர்டு இருக்குது, எட்டயபுரம் ஹவுசிங் போர்டு இருக்குது. அந்த மக்களுக்குமே பட்டா வழங்கணும்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதுவும் தனியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது எல்லாமே நாங்கள் வேகப்படுத்தி வருகிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.